ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட மத்தியான சமையல் வேலையெல்லாம் நடந்தோன் இருக்கு. வரீங்களா பார்க்கலாம் வாங்க. இங்க பாத்தீங்களா, இதுல வந்து சோறு சமைச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா போஞ்சி பீன்ஸ்ல ஒரு பால் கறி வச்சாச்சு. இங்கால சின்னவாட பால் சொதி இருக்கு. இதுல முட்டை உடைச்சு வச்சுக்க. ஒரு முட்டை அது கோணங்கி மானங்கியா உடைஞ்சிட்டு உடைக்க தெரியாம உடைச்சாச்சு.
உடைக்க தெரியாம உடைச்சிருக்கு.
தயிர் இருக்கு. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சிக்கன் கறி கொதிச்சு கொண்டு இருக்குது. கோழி குழம்பு, சிக்கன் குருமா எல்லாம் வைக்கலாது, கோழி குழம்பு பட்டுடா.
சிக்கன் குருமா காய்ச்சி.
இது கொஞ்சம் கொதிச்சோன்னா மல்லியிலேயே போட்டு இறக்க வேண்டியதான் சிக்கன் கறியை. பாத்தீங்களா, சூப்பரா கொதிச்சு கொண்டிருக்கா. ம் அதே மாதிரி நானும் கொதிச்சு கொண்டிருக்கேன். ஏன் சொல்லுங்க, சரியான வெக்கையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிமா? ஆமா, உங்களுக்கு இண்டையில இருந்து ஒரு தத்துவம் சொல்லலாம்னு இருக்கேன், சரியா? அடுத்த வீடியோல இந்த ஒரு தத்துவம் வரும், வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன், சரியா? இந்த தத்துவ இந்த தத்துவத்தை கேட்கறதுக்காக சில பேர் வெயிட்டிங்ல இருப்பி.
என்ன என்ன தத்துவம்?
நம்ம அதை வெயிட் பண்ணி அதை கேட்டு ஷேர் பண்றதுக்கு அவையெல்லாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்க வாரம், சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பை, டாடா.